சார், கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் போன சட்டப்பேரவை தேர்தலில் கூட திமுக கூட்டணி சார்பாக போட்டியிட்ட கா காங்கிரஸ் வேட்பாளர் அவர் வந்து மூன்றாவது இடம் தான் வந்தார். அந்த பகுதியில குறிப்பா பாஜகவும் அதிமுகவும் ஒரு வலிமையான ஃபோர்ஸா இருக்கிறதா பார்க்கப்படுகிறது. இப்போ சமீப காலங்களில் செந்தில் பாலாஜியினுடைய இருப்பு அரசியல் களத்தில் இல்லாதது கூட திமுகவுக்கு பின்னடைவாக தான் பார்க்கப்படுகிறது. கோம் கோயம்புத்தூர் தொகுதியின் ஸ்பெசிஃபிக்காக எடுக்கிறதுல திமுக கூடிய வெற்றி வாய்ப்புகளோ இன்னும் அதுக்கு எந்த மாதிரியான டஃப் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க சார்? அந்த இடத்துல annamalai யை நிப்பாட்டுறதுக்கான பேச்சுகள் இருக்கிறதாகவும் செய்திகள் வருது.
இதெல்லாம் கேஷியங்கள் தானுங்க, வரும்போது பார்ப்போம். நான் என்ன நினைக்கிறேன்னா, என்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, சில பேர் சில தொகுதிகளில் வந்து BJP யும் ADMK யும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருப்பாங்க.
ம்.
உதாரணமாக கோயம்புத்தூர், தென் சென்னை, கன்னியாகுமரி, தென்காசி இந்த மாதிரி இடங்கள்ல ஒரு பார்ட்டி மட்டும்தான் ஸ்ட்ராங் கேண்டிடேட்டை போடும், ரெண்டாவது பார்ட்டி வீக் கேண்டிடேட்டை போடுவாங்க.
ம். ம். ம்.
அது மூலம் வந்து வாக்குகள் சிதறாமல் இருக்குன்னு பார்ப்பாங்கன்னு சொல்லி பேச்சு அடிபடுது.
ம். ம்.
இது கடைசியில் தேர்தல்னு வரும்பொழுதுதான் எல்லாமே நமக்கு தெரியும்.